Action.
Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் 1, 2025 விரிவான தற்போதைய வானிலை நிலவரம் தான். டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்து வரும் நிலையில தற்போது மேலும் வலுவடைய தொடங்கியிருக்கு. குறிப்பாக இந்த டிட்வா புயலை பொறுத்தளவிற்கு இலங்கை அருகே அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது முதலே தொடர்ச்சியாக கண்காணித்து அதன் ஒவ்வொரு நகர்வையும் அதன் தாக்கங்களையும் தொடர்ச்சியாக நமது யூடியூப் ஊடகத்தில் பதிவு செய்து வருகிறோம். இலங்கையில் பெருமழை, பெரும் வெள்ளம், அதே போல நிலச்சரிவை ஏற்படுத்தி பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய டிட்வா புயல் நேற்றைய தினம் தமிழக கடற்கரையை வந்தடைந்தது. தமிழக கடற்கரையை அடையும் போது சற்றே வறண்ட காற்று மற்றும் காற்று முறிவால் பாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு நேரத்தில், நவம்பர் 30ஆம் தேதி இரவு நேரத்தில் மேற்கத்திய இடையூறின் தாக்கத்தினால மீண்டும் வலுப்பெறும், மீண்டும் புதிய மேகங்கள் உருவாகி சென்னைக்கு மழையை கொடுக்கும் என்பதை நம்ம தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்தோம். தற்போதைய நிலையில காவிரி டெல்டா மாவட்டங்களில் அதீத கனமழை வரைக்கும் கொடுத்த டிட்வா புயல் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னைக்கு அருகில் 40 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டு வருகிறது. தொடர்ச்சியாக அடுத்த ஒரு 24 முதல் 36 மணி நேரத்திற்கு சென்னைக்கு அருகிலேயே கடலிலேயே நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நீடிக்கும். அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல நமக்கு தொடர்ச்சியாக ஒரே பகுதியில் நிலை கொள்ளும் போது அதன் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அடர் மேக குவியல்கள், அதாவது வடகிழக்கு காற்று குவிதல் நமக்கு சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் விழுந்து வருகிறது. இன்று காலை முதலே தொடர்ச்சியாக கனமழை பதிவாகியிருக்கு. பல்வேறு இடங்களில் 10 சென்டிமீட்டர் அளவிற்கும் எண்ணூரில் 13 சென்டிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு, அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி மாலை வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அநேக இடங்களில் விட்டு விட்டு கனமழை எதிர்பார்க்கலாம். அவ்வப்போது பலத்த மழையாக இருக்கக்கூடும். சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதீத கனமழையும் 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நமக்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களையும் வரக்கூடிய மணி நேரத்தில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். நாளைய தினம் வரைக்குமே இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நீடிக்க இருக்கு. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் தற்போதைய நிலையில இல்லை. அதே போல நமக்கு சென்னையை தவிர்த்து பிற மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல அரபிக்கடலிலிருந்து மேற்கு காற்றை, ஈரப்பதமான காற்றை வந்து ஈர்ப்பதன் காரணமாக நமக்கு பகல் நேரத்தில் சற்று வெயில் காண்பித்தாலும் மாலை இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக அடுத்த ஒரு 24 முதல் 36 மணி நேரத்திற்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு அருகில் கடலிலேயே மையம் கொண்டு பிறகு மேற்கு தென்மேற்கு திசையில் தமிழக கடற்கரை நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கலாம். படிப்படியாக வலுவிழக்கும்னு எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக டிசம்பர் 3, 4, 5 தேதிகளில் காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் மீண்டும் வந்து இந்த மழைப்பொழிவு தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக 4ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழையும் இந்த டிட்வா புயலின் மழையின் தாக்கமும் நிறைவு பெறவில்லை, தொடர்ச்சியாக பதிவாகி வருகிறது.
சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழையும் பதிவாக இருக்கு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களையும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டங்கள் நோக்கியும் மழை மேகங்கள் நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக இதுதான் தற்போதைய நிலையில டிட்வா புயலின் நிலவரம். காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகளை பொறுத்தளவிற்கு தண்ணீரை முழுமையாக வடிய வைக்கும் பணிகளை ஈடுபடுங்கள். குறிப்பாக இன்றும் நாளையும் மழை இடையூறு என்பது இருக்கும். மீண்டும் இந்த புயல் சின்னம் வலுவிழந்து கடற்கரை நோக்கி நகரும் போது டிசம்பர் 3, 4, 5 தேதிகளில் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழைக்கும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தற்போதைய நிலவரப்படி அடுத்த 24 மணி நேரத்திற்கு டிசம்பர் 2ஆம் தேதி மாலை வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களில் பரவலான மழை எதிர்பார்க்கப்படுது. இந்த டிட்வா புயல் கரையை கடக்காமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நீடித்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. பல ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் கடந்து நம்ம தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்திருந்தோம். இந்த டிட்வா புயல் தற்காலிகமாக வலுவிழந்திருந்தாலும், அந்த மேகக்கூட்டங்கள் வலுவிழந்திருந்தாலும் அந்த ஈரப்பதமான காற்று வருகை தந்து மீண்டும் வந்து மேகங்கள் உருவாகும்னு அதே போல மேகங்கள் உருவாகி வருகிறது. இது ஆரம்பம் முதலே டெல்டாவுக்கு அருகே மிக மெதுவாக நகரும் என்பதையும் சென்னையை நோக்கி நகரும் என்பதையும் தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்ததையும் இந்த இடத்துல நான் நினைவு கூற விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அடுத்தடுத்த மழை அறிவிப்புகள் வர இருக்கிறது. நன்றி.